விசுவாசம் உனக்கு எல்லாம் கூடும்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் ஒன்பது இருபத்தி மூணு.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க்கு ஒன் ஒன்பது இருபத்தி மூணு. Everything possible for the one one who believes. Mark nine twenty three. இயேசு இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். எபிரேயர் பதிமூணு எட்டு. Jesus Christ is the same yesterday, today and forever. Amen.
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாயிருப்பீர்கள். If you continue in my word, you really are my disciples. John eight thirty one. Amen.
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று. If you continue in my word, you really are my disciples. John eight thirty one. Amen.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். எபிரேயர் பதிமூணு எட்டு. Jesus Jesus Christ is the same yesterday, today and forever. Hebrew thirty eight.